குரு 108 போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி. ஓம் அந்தணனே போற்றி. ஓம் அரசனே போற்றி. ஓம் அமைச்சனே போற்றி. ஓம் ஆசானே போற்றி. ஓம் தேவகுருவே போற்றி. ஓம் பொன்னனே போற்றி. ஓம் ப்ரகஸ்பதி போற்றி. ஓம் சுரோச்சாரியரே போற்றி. ஓம் வாகீசரே போற்றி. ஓம் பீதாம்பரரே போற்றி. ஓம் யுவரே போற்றி. ஓம் திரிலோகேஷரே போற்றி. ஓம் பூஜ்யரே போற்றி. ஓம் கிரகாதீஷரே போற்றி. ஓம் தியாகரரே போற்றி. ஓம் நீதிஞ்சரே போற்றி. ஓம் நீதிகாரகரே போற்றி. ஓம் தாராபதியே போற்றி. ஓம் கிரகபீடா ஹரரே போற்றி. ஓம் சௌமியமூர்த்தியே போற்றி. ஓம் லோக பூஜ்யரே போற்றி. ஓம் ஆங்கீரச முனிவரின் தவப்புதல்வரே போற்றி. ஓம் தாராதேவி சங்கினி தேவி சமேதரரே போற்றி. ஓம் யமகண்டனின் தந்தையே போற்றி. ஓம் கசனின் அப்பாவே போற்றி. ஓம் பரத்வாஜரின் பிதாவே போற்றி. ஓம் ஆங்கிரசர் கோத்திர வழித்தோன்றலே போற்றி. ஓம் மூவுலகங்களின் புக்தி சக்தியாக விளங்குபவனே போற்றி. ஓம் வேதாந்த ஞானம் அருள்பவரே போற்றி. ஓம் முக்கரணங்களின் தூய்மையை தருபவரே போற்றி. ஓம் மந்தகாச முகத்தவரே போற்றி. ஓம் முழுச்சுவரே போற்றி. ஓம் சாந்தமான உருவுடையவரே போற்றி. ஓம் மகத்தான பலமுடையவரே போற்றி. ஓம் கற்பகம் போல் அருள் புரியும் வள்ளலே போற்றி. ஓம் இரக்கமுள்ளவரே போற்றி. ஓம் பரிசுத்தமானவரே போற்றி. ஓம் நீதிகளின் நிலைக்களமே போற்றி. ஓம் கல்விக்காரகரே போற்றி. ஓம் புத்திரக்காரகரே போற்றி. ஓம் புது அறிவுக்காரகரே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் மஞ்சள் நிறத்தவரே போற்றி. ஓம் பிராமண வர்ணத்தவரே போற்றி. ஓம் சாத்வீக குணத்தவரே போற்றி. ஓம் சௌமிய குணம் கொண்டவரே போற்றி. ஓம் வாத சரீரரே போற்றி. ஓம் நவக்கிரக மேடையில் வடக்கு திசையில் அருள்பவரே போற்றி. ஓம் மஞ்சள் நிற பட்டாடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் கடலை கொண்ட கடலை தானியத்திற்குரியவரே போற்றி. ஓம் இனிப்பு தித்திப்பு பிரியரே போற்றி. ஓம் தயிர் சாதம் பிரியமாய் உண்பவரே போற்றி. ஓம் முல்லை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் அரசு சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் பொன் உலோகத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் கனக புஷ்பராகம் ரத்தினத்துக்குரியவரே போற்றி. ஓம் நீள் சதுர பீடத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் ஆகாயத்தை குறிப்பவரே போற்றி. ஓம் யானை வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் தனுசு மீனம் வீடுகளின் அதிபதியே போற்றி. ஓம் கடக வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் மகர வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி.
ஓம் வருஷம் ஒரு ராசி என சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் 5, 7, 9ஆம் பார்வைகளால் பார்ப்பவரே போற்றி. ஓம் குரு பார்வையால் கோடி நன்மை தருபவரே போற்றி. ஓம் 16 வருட காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் ஹம்ச யோகம் தருபவரே போற்றி. ஓம் கஜகேசரி யோகம் தருபவரே போற்றி. ஓம் குரு சந்திர யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் குருமங்கள யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் அங்கீச யோகம் தருபவரே போற்றி. ஓம் சகட யோகம் தருபவரே போற்றி. ஓம் சகட தோஷம் நீக்கி அருள்பவரே போற்றி. ஓம் வியாழக்கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் குருஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் ஆட்காட்டி விரல் குருமேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன்கள் தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் மூன்றாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் CGS ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிராகாரத்தில் மூலவராயருள்பவரே போற்றி. ஓம் சிவகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் சக்தி குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் ஞானகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்ம குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் விஷ்ணு குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் தேவகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் அசுரகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்மனை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் இந்திர மருத்துவரை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்மாவை பிரத்யதி தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் தாராதேவியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் செந்தில் ஆண்டவரை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ வாமனரை போற்றினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சரஸ்வதியை ஆராதித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் விஸ்வகர்மாவை பூஜித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் தலை உச்சியில் சகசிராரத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் திருச்செந்தூரை கிரக கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் ஆலங்குடியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் தென்குடி திட்டையை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவாரூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவொற்றியூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருத்தேவூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவலிதாயம் பாடியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருக்குருகூர் பதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் ஆங்கீரச முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் குரு நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.